S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான ஒரு ஜெஸ்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு வளமான அழகான ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. ஜெஸ்ஸியில் கிராஸ் மாடு, அருமையான உடல் அமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், பக்காவான மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பு ரொம்பவும் நேர்த்தியான உடல் அமைப்பில், பக்காவான மடி அமைப்பில், சூப்பர் குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தற்போதைய சூழலில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு இந்த மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது திருவண்ணாமலை மாவட்டம் வானாபுரம் அடுத்த கோட்டையூர் அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு மடிக்கால் சுத்தமாக இருக்குது. இந்த குறுங்கால் மாடு அழகான உடல் அமைப்பில் இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குங்க. மடி இன்னும் இந்த ஒரு வாரத்தில் நல்லா எடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு நிச்சயமாக ஒரு ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அழகான உடல் அமைப்பில், நல்ல எலும்பு கணத்தில் சூப்பர் குவாலிட்டியான மாடாகவே இந்த மாட்டை நாம் பார்த்துக்கலாங்க. பதினைந்து லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஸோ தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு கண்டிப்பாக ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலுமும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டி மாடாக பார்க்குறீங்க, நல்லா ஜெஸ்ஸியில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாடு ரொம்ப உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபதாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல வந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாட்டை பொறுத்த அளவில் மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எது எதுக்காக இருந்தாலும் இந்த மாடு உகந்ததாக இருக்கும் அப்படின்றாரு. அதே போல் குணத்தை பொறுத்த அளவில் ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்கும். முக்கியமாக இது திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல வெயில் அடாப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மாடு. கண்டிப்பாக எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றதையே மாட்டுக்காரர் வந்து உறுதிப்படுத்துறாருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நன்றி.